அழகிய கிராமத்தில் தாத்தா பாட்டி தனது மகன் மருமகள் பேத்தியுடன் வாழ்ந்து வருகின்றனர். வெள்ளிக்கிழமை மாலை வேளையில், மல்லி வா, நாம் கோவிலுக்குச் சென்று வரலாம். சரி பாட்டி, வாங்க போகலாம். பாட்டி மல்லிக்கு எவ்வாறு வழிபட வேண்டும், எவ்வாறு ஆலயத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். விடுமுறை நாட்களில் தாத்தா பேத்திக்கு செடி கன்றுகள் வைத்து எவ்வாறு பராமரிப்பது என்று கூறினார். சற்று நேரத்தில் ஒரு குரல்.
மல்லி, வா, குளத்தில் நீச்சல் கற்றுத் தருகிறேன்.
தோ வருகிறேன் அப்பா.
பிறகு பொழுது வேளையில் தெரு நண்பர்களுடன் விளையாடினாள் சிறிது நேரம். மல்லி வந்து கை கால் கழுவி விட்டு படி.
வந்து விடுகிறேன் அம்மா.
மல்லி படித்து முடித்த பிறகு அனைவரும் வீட்டுக்கு வெளியே பாய் போட்டு அமர்ந்து இரவு உணவை சாப்பிட்டு வந்தனர்.
தாத்தா, நிலா வெளிச்சம் அழகாக இருக்கிறது.
ஆமா மல்லி, விரைவாக சாப்பிட்டு நேரத்துடன் உறங்குவோம். நாளை உனக்கு பள்ளி உள்ளது.
அனைவரும் சமையல் முடித்துவிட்டு மல்லியை பள்ளிக்கு தயார் செய்து கொண்டிருந்தனர். ஒரு குரல்.
வா மல்லி, நேரமாகிவிட்டது.
வந்துட்டேன் தாத்தா. பிரியாவிடம் சுரேஷ் கோவமாக அறையில் விவாதம் செய்து கொண்டு இருந்தான். சிறு நேரத்தில் தாத்தா வந்தவுடன் மகன்,
அப்பா, நான் வேலை விஷயமாக வெளியூர் செல்கிறேன். வர 2 நாட்கள் ஆகும்.
சரி சுரேஷ், போய் வா.
பிரியாவும் பாட்டியும் கொல்லைப்புறத்தில் பேசிக்கொண்டே வேலை பார்த்தனர். தாத்தா சென்று மல்லியை அழைத்து வந்தார். அனைவரும் மாலை தேநீர் அருந்தினர். மறுநாள் காலை மல்லியை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு தாத்தா பாட்டி இருவரும் வெளியே அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்தனர். அப்போது பிரியா வந்து, மாமா, உங்க பையன் வேலை விஷயமாக வெளியூர் சென்றார் இல்லையா? அங்கேயே மாறிப் போவதற்கு வீடு பார்க்க சென்றுயுள்ளார். எனக்கு அங்கு செல்ல விருப்பம் இல்லை மாமா. நீங்கள்தான் அவரிடம் பேச வேண்டும்.
சரிம்மா, அவன் வரட்டும், நான் பேசிக்கொள்கிறேன். நீ கவலைப்படாமல் இரு.
இரவு நேரத்துடன் சுரேஷ் வீட்டுக்கு வருகிறான். அனைவரும் சாப்பிட்டு முடித்ததும் அப்பா அமர்ந்து இருக்கும் இடத்தில் வந்து அமர்ந்து பேச ஆரம்பித்தான்.
அப்பா, நான் வேலை விஷயமாகச் சென்றேன் இல்லையா? அங்கேயே வேலையை மாற்றி உள்ளனர். அதனால் மல்லிக்கு இன்னும் 2 வாரத்தில் பள்ளி முடிந்த பிறகு நாங்கள் அங்கே செல்லலாம் என்று இருக்கிறோம் அப்பா.
ஏன் திடீரென இந்த முடிவு நாங்கள் என்று சொல்கிறாய்? யார் யார் சுரேஷ்?
அது வந்து அப்பா, இப்போது சிறிய வீடாக தான் பார்த்துள்ளேன். பிறகு பெரிய வீடு அமைந்தவுடன் உங்களையும் அம்மாவையும் அழைத்துச் செல்கிறேன் என்றான்.
தாத்தா எதுவும் பதில் பேசாமல் எழுந்து சென்றார்.
அமைதியாக இருந்தார்.
உங்களைதான் கேட்கிறேன்.
அவன் வேலையை மாற்றியுள்ளனர்.
அதனால் பிரியா மல்லியை அழைத்துச் செல்கிறேன் என்று கூறினான்.
மறுநாள் மல்லி விளையாடிக் கொண்டு இருந்தாள். அவளை பார்த்து கொண்டே தாத்தா கூறினார்.
என்னால் மல்லியை பிரிந்து இருக்க முடியுமா என்று தெரியவில்லை லட்சுமி. ஆனால் போக வேண்டாம் என்றும் கூற முடியவில்லை.
நான் வேணும்னா சுரேஷியிடம் பேசிப் பார்க்கவா?
வேண்டாம் லட்சுமி. அவன் முடிவு எடுத்துவிட்டான். நாம் இருக்கும் வரை மல்லியுடன் நேரம் கழிப்போம். ஆனால் பிரியாவிடம் என்ன சொல்வதென்று தெரியவில்லை.
மல்லி தாத்தா பாட்டி இருக்கும் இடத்திற்கு வந்து.
இரவு. அப்பா கூறினார், பள்ளி முடிந்தவுடன் நாம் வேறு ஊருக்குச் செல்வதாக. உண்மையாவா தாத்தா?
ஆமாம் மல்லி, உண்மைதான். சரி வா, நாம் போய் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவோம்.
மல்லியும் துணி எடுத்து வைத்துக் கொண்டு இருந்தனர். அப்போது மல்லியம்மா, நாம் துணி எடுத்து வைக்கிறோம், தாத்தா பாட்டி எடுத்து வைக்கவில்லை. நான் சென்று அவர்களுக்கு உதவுகிறேன் அம்மா. இரு மல்லி, நான் சொல்வதைக் கேள். நாம் மட்டும்தான் செல்கிறோம், தாத்தா பாட்டி வரவில்லை. என்னது, உண்மையாவா? தாத்தா, தாத்தா, நீங்கள் எங்களுடன் வரவில்லை என்று கூறினார் அம்மா, உண்மையா?
மல்லி, அழாதே, நான் சொல்கிறேன். வந்து உட்காரு. நானும் பாட்டியும் சிறிது வேலைகள் உள்ளது. அதை முடித்துவிட்டு எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ வருகிறோம்.
அப்படியென்றால் நானும் உங்களுடன் இருந்து விடுகிறேன். நாம் எல்லோரும் சேர்ந்து போவோம்.
இல்லை மல்லி, அப்பா வேலைக்கு சென்று விட்டால் அம்மா வீட்டில் தனியா இருப்பாங்க. நீதான் உடன் இருக்க வேண்டும். தாத்தா சொன்னா கேப்பில.
சரி தாத்தா, ஆனா நீங்க விரைவாக வேலை முடித்துவிட்டு வரணும்.
தாத்தா சிரித்துக்கொண்டே தலையசைத்தார். இரவு பாட்டியுடன் மல்லி தூங்கும் முன் பேசிக் கொண்டிருந்தாள்.
ஏன் பாட்டி, தாத்தா அப்பாவ அங்க வேலைக்கு போக அனுமதித்தார்? தாத்தா ஏன் சம்மதித்தார் பாட்டி, அப்பா அங்க வேலைக்கு போக?
மல்லி, அப்பா வந்து தாத்தா கிட்ட முடிவதான் சொன்னாங்க. அப்பா தாத்தா கிட்ட வந்து அங்க போகட்டுமா என்று கேட்கல. முடிவை எடுத்துட்டு சொன்னதுனால தாத்தாவும் ஒத்துக்கிட்டாங்க மல்லி.
அப்ப என்னடா பாட்டி செய்கிறது? நீங்களும் எங்க கூடவே வரணும். என்ன செய்யணும் நான்?
இப்போ நேரமாயிட்டு மல்லி, போய் தூங்குவோம். காலையில நீ அப்பா கிட்ட பேசிப்பாரு.
சரி பாட்டி, காலையில நான் அப்பா கிட்ட பேசுறேன்.
மறுநாள் காலை மல்லி அப்பாவிடம் சென்று,
அப்பா, நம்ப போற அப்பையே தாத்தாவையும் பாட்டியும் கூட கூட்டிட்டு போலாம்பா.
இல்ல மல்லி, நம்ம போய் அங்க பெரிய வீடா பார்த்துக்கிட்டு தாத்தா பாட்டிய உடனே கூட்டிட்டு போகலாம். சரி வாம்மா, நேரமாயிட்டு, நாம போய் கிளம்புவோம்.
மல்லி, பிரியா, சுரேஷ் மூவரும் கிளம்பினார்கள். மல்லி தாத்தா பாட்டியிடம் வந்து ஊருக்கு கிளம்புவதாக சொன்னால்.
சரி மல்லி, பார்த்து போயிட்டு வா. அங்க போய் சமத்தா இருக்கணும். தாத்தா பாட்டி சீக்கிரமே வேலையை முடிச்சிட்டு வந்துடுறோம்.
சரி தாத்தா, நீங்களும் பத்திரமா இருங்க. சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு வாங்க. நான் காத்து கொண்டு இருப்பேன்.
பிரியா, மல்லி, சுரேஷ் மூவரும் புது வீட்டுக்கு வந்து சேர்ந்தனர்.
அப்பா, இந்த வீடு ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்குப்பா.
ஆமாங்க, இந்த வீடு நல்லா இருக்கு. எனக்கும் பிடிச்சிருக்கு.
சரி வாங்க, நம்ம சாப்பிடுவோம்.
அப்பா, எப்போ நம்ம தாத்தாவையும் பாட்டியும் அழைச்சிட்டு வருவோம்?
இப்பதானே மல்லி எங்கே வந்திருக்கும். நான் வேற நல்ல வீடு பார்த்துக்கிட்டு தாத்தாவையும் பாட்டியும் கூட்டிட்டு வரலாம்.
தாத்தாவும் பாட்டியும் இரவு பேசிக் கொண்டிருந்தனர்.
மல்லி, சுரேஷ், பிரியா இல்லாம நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இருக்கிறது ஏதோ தனிமையாக உணர மாதிரி இருக்கு. வெறிச்சோடி போயிட்டு வீடு.
ஆமாங்க, ரொம்ப அமைதியா இருக்கு. மல்லி இருந்தா ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பா. அதான் கஷ்டமா இருக்குங்க எனக்கும். சரி வாங்க போய் சாப்பிப்போம்.
இருவரும் சாப்பிட்டுவிட்டு போய் படுத்து உறங்கினர். மல்லி தூங்கிக் கொண்டிருக்கும்போது தாத்தா பாட்டி உடன் இருப்பது போல் கனவு காண்கிறாள். விழித்ததும் அவர்கள் இருவருமே இல்லை.
அம்மா, நான் இங்கு தாத்தா பாட்டி பார்த்தேன். எங்கே அவர்கள்?
என்ன மல்லி சொல்கிறாய்? கனவு கண்டாயா? அழுகாதே, போய் படு. நாம் ஊருக்கு விரைவாகப் போவோம். அழாதே.
பொழுது வேலை பிரியா, சுரேஷ் இருவரும் பேசிக் கொண்டு இருந்தார்கள்.
மல்லி, அத்தை மாமா இல்லாம ரொம்ப கஷ்டப்படுகிறாள். அதனால் என்னையும் மல்லியையும் கொண்டு போய் ஊரில் விடுங்க. இல்லனா அவங்களை இங்க அழைச்சிட்டு வாங்க.
பிரியா, எனக்கு வேலை இருக்கிறது, புரிந்து கொள். நான் முயற்சி செய்கிறேன் அவர்களை இங்கு அழைத்து வர. இல்லையென்றால் உங்களை அங்கே அனுப்புகிறேன்.
நாம் ஊருக்கு செல்வோம். நான் வாரம் ஒரு முறை வந்து செல்கிறேன். நீங்கள் அவர்களுடன் இருங்க.
அனைவரும் ஊருக்குச் சென்றனர்.
தாத்தா பாட்டி, நாங்க வந்து விட்டோம்.
அனைவரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர்.
கதையில்தான் முடிவு இப்படி உள்ளது. ஆனால் நிஜத்தில் முடிவுகள் இப்படி இருப்பதில்லை.
Please like and subscribe. Thanks for watching.